Katharikkaai Dum Biryani எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாங்களா? இப்போது பேன் வச்சுக்கலாம். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் ஒரு 5-6 கத்திரிக்காய் வந்து நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வணங்கி வரணும். நீங்கள் அதிகமாக வேணால் கூட அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது கலர் மாதிரி வந்தோடனே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய் சேர்த்திக்கிறேன். இது கூட வந்து 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா வணங்கி வரணும். அந்த கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜில் வந்தோடனே ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. இது கூட வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து அந்த பச்சை வாசம் போய் நல்லா வணங்கி வரணும். அந்த அளவுக்கு வணக்கி எடுத்துக்கலாம். இது வணங்குறதுக்குள்ளே நான் 2 பெரிய பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த வித தண்ணியும் ஆட் பண்ணாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒன்றும் பாதியமாக ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு இது கூட வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் இதையும் சேர்த்தி இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்தி நல்லா வணக்கிடலாம். இது நல்லா வணங்கி வர ஸ்டேஜில் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நான் ஒரு கரண்டி தயிர் எடுத்திருக்கேன். கெட்டி தயிர், புளிக்காததாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கலந்து விடலாம். அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் வந்து அரிசி சேர்த்துக்கலாம். நான் அரிசி வந்து 2 டம்ளர் எடுத்திருக்கேன். 2 டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அது இதே ஸ்டேஜ்லேயே வைங்க. தண்ணி வந்து அதிகமாகலாம் வச்சிடாதீங்க. இதையும் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா கலந்து விட்டு கொதி வர வரைக்கும் விட்டுருங்க. இது கொதி வர ஸ்டேஜில் வந்து நான் ஒரு எலுமிச்சைப்பழம் வந்து புழிஞ்சு விட்டுக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு அதிகமாக வேணுன்னா கூட நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். புழிஞ்சு விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நீங்கள் உப்பும் புளிப்பும் மட்டும் அப்புறம் பார்த்துக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கோங்க. இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வணக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை வந்து இது கூட சேர்த்திக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கலர் கலரி விட்டுருங்க. ரொம்ப நேரம் கலராதீங்க, அந்த கத்திரிக்காய் வந்து பிரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். கலந்து விட்டு நல்லா கொதி வரட்டோன்னா இன்னொரு அடுப்பில் வந்து தோசைக்கல்லை சூடு பண்ணி வச்சுருந்தேன். அந்த தோசைக்கல்லையே வச்சு குக்கரை மேலே வச்சு மூடி போட்டு, மூடினா குக்கர் மூடி கிடையாது, தட்டு தான் வச்சு மூடி வச்சுருக்கேன். வெயிட்டான அந்த உரலை எடுத்து மேலே வச்சுருக்கேன். இதை மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 20 நிமிஷம் வைங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஓப்பன் பண்ணாதீங்க, அந்த தம்லேயே இருக்கணும். அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட 25 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். சாப்பாடு வந்து நல்லா உதிரி உதிரியாக குழையாமல் அவ்வளோ சூப்பராக ரெடியாகி வந்திருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிள் அண்ட் ஈஸியான கத்திரிக்காய் தம் பிரியாணி ரெடி. இது வந்து சிக்கன் வச்சும் ட்ரை பண்ணலாம். சிக்கன் வைக்கிறப்போ சிக்கன் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமேட்டு நீங்கள் தம் போடுங்க. ஏன்னா அடி பிடிச்சிரும் இல்லைன்னா ரொம்ப நேரம் இருந்ததுன்னா. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.